நண்பர்களே, இப்போ நம்ம நிற்கிறது மத்தளம்பாறையில் நிற்கிறோம். ஜோகோ IT company இருக்குது இல்லையா, இந்த ஊரில் தான் இருக்குது மத்தளம்பாறை. நம்ம நிற்கிற லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக அந்த IT company 1 கிலோமீட்டரில் இருக்குது. ஃபுல்லாக வந்து ஒரு இயற்கையான கிளைமேட்டான ஏரியா, நல்ல ஒரு ஏரியா. இதில் தான் பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு எவ்வளோ விவசாயம் அழகாக நடந்துகிட்டு இருக்குன்னு. இது வந்து பழைய குற்றாலம் ரோடு, ஹைவே ரோடுங்க, பழைய குற்றாலம் ரோடு. இந்த ரோடை வந்து 4 வழிச்சாலையாக மாற்ற போகிறாங்க. இந்த ரோட்டு பக்கத்தில் இந்த பசுமையான இந்த இயற்கை சூழலில் இயற்கை அழகோட ரசித்து வாழணும், இதில் எனக்கு ஒரு லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இந்த ரோட்டை ஒட்டியே போகக்கூடிய இந்த தார் சாலையில் ஒரு 2 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்குங்க. இந்த மலை அடிவாரத்தில் இடம் வரும். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்துடுது. இந்த ரோட்டில் நீங்கள் யார்கிட்ட இடம் விசாரிச்சிங்கனாலும் அதிகமான விலையை சொல்லுவாங்க. நம்ம உங்களுக்கு சென்டுக்கு வெறும் 12,000 ரூபா. இந்த மலைக்கு பக்கத்தில் வந்துடும். குற்றால அருவி தண்ணி விழுகிற இடம், பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த ஏரியாவில் தெரியும். நல்ல கிளைமேட் நல்லா இருக்கும். சென்டுக்கு வெறும் 12,000 ரூபாயில் நல்ல ஒரு ஏரியா. அதில் மாந்தோப்பு இந்த மாதிரி தோப்பு போட்டுக்கலாம், நெல்லித்தோப்பு போட்டுக்கலாம், கொய்யா போட்டுக்கலாம். நல்ல ஒரு ஈல்டு எடுக்கக்கூடிய இடம். இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி கூட நீங்கள் இருந்துக்கலாம். கொஞ்சம் இயற்கை விரும்புகிறவங்க தாராளமாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பர் இடத்துல பகிர்ந்துக்கோங்க. மத்தளம்பாறை தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புகிறேன். நம்ம பார்க்க போகிற தோப்புக்கு பக்கத்து தோப்பு இதுதாங்க. இந்த பாதை போகுது பாருங்கள், 20 அடி பாதை போகுது பாருங்கள். அந்த வண்டி தடம் இந்த மாதிரி பாதை வந்துடும். பக்கத்தில் பாருங்கள் சோலார் போட்டு இங்கே ஒரு ஷெட்டு போட்டு இங்கே வேலையாட்கள் தங்கியிருக்காங்க. அந்த மாந்தோப்பு ரெடி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பனை எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் மாந்தோப்பு நெல்லித்தோப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு வண்டி 10 வண்டி தடம் வந்துடுது. இந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வந்து விலங்காடுங்கிறதுனால ப்ராப்பரான பாதை இருக்காது. எல்லாம் நடபாதை அந்த பாதையாக இருக்கும். பக்கத்து பக்கத்து தோட்டத்தில் அனுசரித்து இப்படி பாதை போட்டு வந்துக்கணும். தற்சமயம் நம்ம போகக்கூடிய தோட்டத்துக்கு வந்து உங்களுக்கு நடபாதை வந்துடுது. இது வரைக்கும் வண்டி பாதை வந்துடுது, அதுக்கப்புறம் நடபாதை தான் வரும். ரொம்ப சௌகரியமான ரேட்டில் வர்றதுனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அதை எடுத்து வச்சு நீங்கள் தோட்டமாக்கி டெவலப் பண்ணி பைசா ஆக்கிக்க வேண்டியதான். அந்த மாதிரி தேக்கெல்லாம் போட்டுனா அவார்டு நாட்டு தேக்கு நல்ல ஒரு ரெவன்யூ கிடைக்கும். ஒரு 10 வருஷம் காத்திருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு இன்கம் எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு தண்ணியெல்லாம் பாக்கி நல்ல வசதியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸும் இருக்குது பக்கத்தில், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி அந்த தோட்டம் இருக்குது. அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸும் கட்டியிருக்காங்க இந்த மலை அடிவாரத்தில், குற்றால அடிவாரத்தில். இந்த மலைக்கு அந்த பக்கம் கேரளா டேமு. நம்ம பார்க்க போகிற தோப்புக்கு பக்கத்து தோப்பு இதுதாங்க. மா வச்சுருக்காங்க. பக்கத்தில் வேலையாள் தங்குறதுக்கான ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. சோலார் லைட்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தெரியுது பார்த்தீங்கன்னா, உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தெரியுதுங்களா? அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இந்த மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் நீங்கள் கட்டலாம் கட்டிக்கலாம். இதுக்கான உங்களுக்கு இந்த தோட்டத்துலேருந்து ப்ராப்பரான பாதை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் உங்களுக்கு 20 அடி பாதையோட கொடுத்து கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள வேலைப்பாடுகள் நடந்திருக்கு. இந்த தோட்டத்துக்கு அடுத்த தோட்டத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அளவுக்குள்ள லோ பட்ஜெட்டில் இவ்வளோ க்ரீனரியாக இவ்வளோ மலை அடிவாரத்தில் ஜோகோ ஐடி கம்பெனிக்கு பக்கத்தில் குற்றாலத்துக்கு பக்கத்தில் கிடைக்குங்கிறது ஒரு பெரிய அதிசயம்தான். இந்த மலைக்கு அந்த பக்கம்தான் வந்து உங்களுக்கு கேரளாவோட டேம் இருக்குது.
வரேன். இப்போ நம்ம அந்த பார்த்த கெஸ்ட் ஹவுஸ் பாருங்கள், பக்கத்தில் உங்களுக்கு எவ்வளோ செழிப்பாக அழகாக இருக்குன்னு. இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் கூடிய தோட்டம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாந்தோப்புலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு வெறும் 20 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. சென்ட்டுக்கு வெறும் 20,000 ரூபா தான். நல்ல ஒரு பெரிய மாந்தோப்பு. இல்லை மாந்தோப்பு வேண்டாங்க, கொஞ்சம் ப்ளைன் லேண்டாக வேணால் ரேட்டு கம்மியாக இருக்குது. இப்போ கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது உங்களுக்குள்ள. இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு பக்கத்தில் தான் நம்ம சொல்லக்கூடிய அந்த இடம் வந்துடுது, ப்ளைன் லேண்டு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் உருவாக்கிக்கலாம். இதெல்லாம் எம்டி லேண்டு எடுத்து இப்போ மா போட்டிருக்காங்க. இந்த மாங்கன்லாம் ஒரு 2 வருஷம் இருக்கும், 2 வருஷம் 1.5 வருஷம் இருக்கும். ஃபுல்லாக உருவாக்கிட்டு இருக்குது. மா, நெல்லி இந்த மாதிரி போட்டு உருவாக்கிக்கலாம். இப்படி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வச்சிட்டிங்கன்னா வந்தால் போனால் தங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு தங்குறதுக்கும் பார்க்குறதுலாம் இருக்கும். இந்த கெஸ்ட் ஹவுஸோட நீச்சல் குளத்தோட சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த தோட்டம் தான். இந்த தோட்டத்துக்கு கொஞ்சம் உள்ளே போகணும். உள்ளே போனீங்கன்னா அந்த தோட்டம் வந்துடுதுங்க. இந்த பாதை வழியே போயிட்டு வெள்ளை கலத்தில் அந்த பாதை வழியே போய் இங்கே வரணும். வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தோட்டம் வந்துடும். அவங்க தோட்டத்தை பார்த்துருவோம்.